வணக்கம். இன்று நான் உங்கள் முன் பேச வந்திருக்கும் தலைப்பு உணவே மருந்து. மனிதனின் அடிப்படை தேவைகளுள் முதன்மையானது உணவாகும். மக்கள் உண்ணும் உணவு பழக்க வழக்கங்களுமே அவர்களின் உடல் நலத்தை தீர்மானிக்கின்றன. தமிழர் மருத்துவத்தில் உணவு என்பது அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய சஞ்சீவி உணவாய் மருந்தாய் கருதப்படுகிறது. இயற்கை உணவு. இயற்கை உணவு முறையினையும் இயற்கையோடு இணைந்த பழக்க வழக்கங்களையும் கடைபிடிப்பதன் மூலம் நம் உடல் நலத்தையும் உள நலத்தையும் நம்மால் பாதுகாக்க முடியும். இன்று சமையல் முறையில் நாட்டுக்கு நாடு, மாநிலத்துக்கு மாநிலம், மாவட்டத்துக்கு மாவட்டம் வேறுபடுகின்றன. உணவகங்கள் நம்மிடையே அதிகமாக இருக்கிறது. சத்துக்காக சாப்பிட சத்துக்காக எங்கே சாப்பிடுகிறோம், சுவைக்காக சாப்பிடுற பழக்கம் அதிகமாய் நம்மிடம் இருக்கிறது. அட்டை பொட்டிகளும் தாள் பைகளிலும் விரை உணவுகளை விரும்பி சாப்பிடுகிறோம். அதனால் நோய்களும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. உண்ணும் உணவுப் பொருட்களையே பொறுத்தே நம் உடல் நலம் அமைகிறது. இவ்வுலகில் உள்ள மற்ற உயிரினங்கள் அனைத்தும் தன் உடலுக்கு எது ஒத்துக்கொள்ளும் எது ஒத்துக்கொள்ளாது என்று பகுத்துணர்ந்து எதையும் சாப்பிடுவதில்லை. ஆனால் ஆறறிவுள்ள ஆனால் ஆறறிவுள்ள மனிதனுக்கு பகுத்துணர்வு இயற்கையாகவே கிடைத்துள்ளது. இதனால் ஒரு மனிதன் உணர்வையும் உயிரின் தீர்க்க ஆயுசையும் அதை இருக்கும் செய்யலாம், அலட்சியம் செய்யலாம். ஒரு சிலருக்கு நன்றாக இருக்கும் உணவு சிலருக்கு விஷமாக கூட மாறலாம். சுத்தமான சூடான உணவு. சுத்தமான முறையில் வேக வைத்த உணவை அடுத்த இருபது நிமிடத்திற்குள் சாப்பிட சாப்பிட வேண்டும் என்பது மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அதிலும் உணவுப் பொருட்களை சூடாக சாப்பிடுவது நன் நன்மையாகும். உணவுப் பொருட்களை நன்கு சமைத்து சாப்பிடுவது நன்கு சமைத்து சாப்பிட்டால் நம்மால் ஆரோக்கியமாக வாழ முடியும். நோய் இல்லாத வாழ்க்கை வாழவே அனைவருக்கும் விருப்பம். உணவே மருந்து, மருந்தே உணவு என்றும் சொல்லும் போது எத்தனை வசதி இருந்தாலும் சாப்பிட்டு கொண்டே இருந்தால் எப்படி? வாயையும் வயிற்றையும் கட்டுப்படுத்த பழகி கொண்டால் உடலும் மனமும் நாம் சொல்வதை கேட்கும். அதில்லாமல் சுகாதாரமற்ற சாலையோர உணவுகள் துவங்கி பார்க்கும் எல்லாவற்றையும் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டு விட்டால் உடல் பெருகுவதும் இல்லாமல் ஜீரண கோளாறு ஏற்படும். எனவே பசிக்கும் போது மட்டும் சாப்பிட வேண்டும். பசிக்கும் போது மட்டும் சாப்பிட்டால் உடலும் வயிற்றும் வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் இருந்து விடுபடலாம். திருக்குறளில் மருந்து என்னும் அதிகார திருக்குறள் மருந்து என்னும் அதிகாரத்தில் உணவே மருந்தாகும் தனை உணவே மருந்தாகும் என்று திருவள்ளுவர் தெளிவாக எடுத்துக் கூறுகிறார். முன் முன்னுண்ட உணவு செரித்தவுடன் அடு பின் உண்ணலாம். எனவே வருமுன் வருமுன் காப்பம் நன்று என்பதை உணர முடியும். நாம் கொண்டிரு தூய்மையான காற்றும் நல்ல குடிநீரும் நம்மை நோய் நோய் அணுகாமல் காப்பாற்றும். நம் உடல்நலத்தில் இருப்பதற்கான வழிகள் இவை என்பதை அறிந்து கொள்ள முடியும். நோய் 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 வருமுன் காப்போம், உலகம் புகழ வாழ்வோம். வணக்கம். நன்றி.
Audio Jungle. Audio Jungle.